வணக்கம். ஆப்பிள் டிவி செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் வடமாநில வியாபாரியிடமிருந்து எழுபது லட்சம் ஹவாலா பணத்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர். புதுவையில் அமமுக சார்பில் பல்வேறு இடங்களில் அனுசரிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாவது நினைவு தினம். தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை பெறுவதற்கான தேர்விற்கு அரசு பள்ளி மாணவர்கள் வருகின்ற ஐந்தாம் தேதி முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் வடமாநில வியாபாரியிடமிருந்து எழுபது லட்சம் ஹவாலா பணம் பறிமுதல் செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியிலிருந்து மதுபானம் கடத்தி செல்வதாக உருளையன்பேட்டை போலீசாருக்கு வந்த தகவலை அடுத்து போலீசார் புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் சென்னை பேருந்துகளில் சோதனையை மேற்கொண்டனர். அப்போது சென்னை பேருந்தில் சந்தேகத்திற்குரிய நபரை பிடித்து விசாரணை செய்தனர். அவர் ராஜஸ்தான் மாநிலத்தை சார்ந்த பீம்சிங் என்பதும் புதுச்சேரி அண்ணா சாலை போத்தீஸ் அருகே சிறிய மொபைல் கடை நடத்தி வருவதும் தெரிய வந்தது. அவரது பையை சோதனை செய்ய முற்பட்ட போது மொபைல் போன்கள் இருப்பதாக தெரிவித்தார். ஆனால் போலீசார் பையை திறந்து பார்த்தபொழுது அதில் கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பீம்சிங்கிடம் நடத்திய விசாரணையில் அவை எந்த கணக்குமின்றி சென்னைக்கு கொண்டு செல்லப்பட இருந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து விசாரணை செய்ததில் எழுபது லட்சம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக சென்னை வருமான வரித்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். புதுச்சேரி வந்த சென்னை வருமான வரித்துறை அதிகாரிகள் கைது செய்து எழுபது லட்சம் பணத்தை பறிமுதல் செய்து கொண்டு சென்றனர். ஊர் காவல்படை வீரர் பணிக்கு நடத்தப்பட்ட உடற்தகுதி தேர்வு இரண்டாம் நாளில் இருநூற்று எண்பத்தி மூன்று பேர் பங்கேற்றதில் எழுபத்தி நான்கு பேர் தகுதி பெற்றனர். புதுச்சேரி காவல்துறையில் காலியாக உள்ள ஊர் காவல்படை வீரர்களுக்கான உடல் தகுதி தேர்வு கோரிமேடு காவலர் மைதானத்தில் நேற்று முன்தினம் துவங்கியது. முதல் நாளில் ஐநூறு பேர் அழைக்கப்பட்டு தேர்வு நடைபெற்றது. இதில் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் பங்கேற்றதில் அறுபத்து ஆறு பேர் உடற்தகுதி தேர்வில் வெற்றி பெற்றனர். இரண்டாம் நாளான நேற்று ஐநூறு பேர் அழைக்கப்பட்டனர். இதில் இருநூற்று எண்பத்து மூன்று பேர் மட்டுமே பங்கேற்றனர். நேற்றைய தேர்வின் பொழுது இரண்டு பேர் காயம் காரணமாக வேறு ஒரு நாளில் உடற்தகுதி தேர்வில் பங்கேற்பதாக கூறி சென்றனர். எழுபத்தி நான்கு பேர் உடற்தகுதி தேர்வில் வெற்றி பெற்றனர். இன்று எழுநூற்று ஐம்பது பேருக்கு ஐந்தாம் தேதி முதல் ஆயிரத்து இருநூறு பேர் உடற்தகுதி தேர்வில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அமமுக வில்லியனூர் தலைமை கழக அலுவலகம் மற்றும் புதுச்சேரி அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அறிஞர் அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் அமமுக தலைமை கழக அலுவலகத்தில் மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான யு சி ஆறுமுகம், அவைத்தலைவர் வீரப்பன் உட்பட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை பெறுவதற்கான தேர்விற்கு அரசு பள்ளி மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி அவர்களின் செய்திக்குறிப்பில், மத்திய கல்வி அமைச்சகம் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி பள்ளி கல்வி இயக்கத்தால் ஆண்டுதோறும் தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை பெறுவதற்கான தேர்வு நடத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் எழுத்து தேர்வு புதுச்சேரி, காரைக்கால், மாக்கி, ஏனாம் உள்ளிட்ட நான்கு பிராந்தியங்களில் மார்ச் பதினாறாம் தேதி நடக்கிறது. தேர்வின் மூலமாக தகுதி மற்றும் பெற்றோர் ஆண்டு வருமானம், ஜாதி, மண்டல அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவர். தேர்வு செய்யப்படும் நூற்று இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படிப்பவர்களுக்கு ஆண்டுதோறும் பனிரெண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகையை தொடர்ந்து நான்கு ஆண்டுகளுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சகம் வழங்கும். பிராந்திய ரீதியாக புதுச்சேரி தொன்னூற்று மூன்று, காரைக்கால் இருபத்து மூன்று, மாகி மூன்று, ஏனாம் ஆறு என்ற அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவர். இத்தேர்விற்கு விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பள்ளிகள் மூலம் வருகின்ற ஐந்தாம் தேதி முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் காவல்துறையை தொடர்ந்து ஆறு தாசில்தார்கள் திடீர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி கலால்துறை துணை கலெக்டர் அலுவலக தாசில்தார் கோமன் ராஜாஜி குடிமைப் பொருள் வழங்கல் துறைக்கும், அங்கிருந்த தாசில்தார் ஐயனார் கலால்துறை துணை கலெக்டர் அலுவலகத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டனர். இதேபோல கலால்துறையில் மற்றொரு துணை கலெக்டர் அலுவலக தாசில்தார் பாலகிருஷ்ணன் சட்டமுறை எடையளவு துறைக்கும், நில அளவைத்துறை தாசில்தார் மணிகண்டன் வில்லியனூர் தெற்கு சப் கலெக்டர் அலுவலகத்திற்கும், அங்கிருந்த தாசில்தார் ஜோதிமணி நில அளவை துறைக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டனர். கலால்துறை துணை கலெக்டர் அலுவலக மற்றொரு தாசில்தார் மாசிலாமணி உழவர்கரை நகராட்சிக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டார். இதற்கான உத்தரவை வருவாய் பேரிடர் துறையின் துணை கலெக்டர் வினயராஜ் பிறப்பித்துள்ளார்.
பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அரசு சார்பில் அண்ணாவின் சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி பழைய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள அண்ணாவின் உருவ சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய்ஜி சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்களும் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று திமுக சார்பில் மாநில அமைப்பாளர் சிவா, அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன், இணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர், சமூக அமைப்பினர் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் சுற்றுலா படகுகளை இயக்க எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தேங்காய்த்திட்டு வீராம்பட்டினம் ஒரு லிட்டர் ஆற்று பகுதியில் மீனவர்கள் சிறிய படகுகளில் மீன்பிடித்து தொழில் செய்து வருகின்றனர். இதனிடையே புதுச்சேரியில் சுற்றுலாவை வளர்க்கும் வகையில் ஆற்று பகுதிகளில் சுற்றுலா படகை இயக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சுற்றுலாத்துறை அனுமதித்துள்ள படகுகளை தாண்டி சட்டவிரோதமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுற்றுலா படகுகள் இயக்கப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. சுற்றுலா படகுகளின் போக்குவரத்தால் மீன் இறால் உற்பத்தி குறைவதாக மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட சுற்றுலா படகுகளுக்கு அரசு அனுமதி அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுற்றுலா படகுகளின் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும், மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களையும் அவர்கள் எழுப்பினர். புதுச்சேரி கதிர்காமம் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தின் செடல் மகோத்சவத்தை முன்னிட்டு அம்மன் புஷ்ப பிரபை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயம். இந்த கோவிலில் செடல் மகோத்சவ விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. செடல் உற்சவத்தையொட்டி அம்மன் மலர்கள் மற்றும் வெள்ளியால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து புஷ்ப பிரபையொட்டி சிவப்பு ரோஜா, மல்லி மலர்களை கொண்டு அம்மன் அலங்கரிக்கப்பட்டு வாகனத்தில் வைக்கப்பட்டு மேல தாளங்கள் முழங்க தீபாரதனை காண்பிக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. கதிர்காமம் பகுதியில் உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக திருவீதி உலா சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. புஷ்ப வாகனத்தில் எழுந்தருளிய அம்மனை பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர்.
அமமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் சார்பாக திருச்சிற்றம்பலம் பிடிஓ அலுவலகத்தில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அறிவுறுத்தலின்படி பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் சார்பில் திருச்சிற்றம்பலம் பிடிஓ அலுவலகத்தில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு விழுப்புரம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணபதி முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் ஒன்றிய செயலாளர்கள் கதிர்வேல், சதீஷ், ஐயனார், வாஞ்சிநாதன் உட்பட நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மயிலம் ஒன்றியத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையின் ஐம்பத்து ஐந்தாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அண்ணாவின் நினைவு தினத்தில் மொழிப்போர் தியாகிக்கு காது கேட்கும் கருவியை ஒன்றிய செயலாளர் செழியன் வழங்கினார். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மயிலம் மத்திய ஒன்றிய கழகம் சார்பில் தழுதாளி பேருந்து நிறுத்தம் அருகில் மயிலம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் கோ செழியன், மயிலம் ஒன்றிய குழு உறுப்பினர் ஜமுனராணி ஆகியோரது தலைமையில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அண்ணாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு மொழிப்போர் தியாகி ஆலகிராம் மு ராமு என்பவருக்கு காது கேட்கும் கருவியை மயிலம் மத்திய ஒன்றிய செயலாளர் செழியன் வழங்கினார். இந்நிகழ்வில் முன்னாள் அவைத்தலைவர் கோவிந்தராஜ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அரிமஞ்சினி, கிளை கழக செயலாளர்கள் முருகன், கார்த்திகேயன், ராமு, மொழிப்போர் தியாகி ஆலகிராமம் ராமு, மயிலம் திராவிட கழக ஒன்றிய செயலாளர் அன்புக்கரசன், மாவட்ட பிரதிநிதி வீடூர் ஜெயராமன், ஒன்றிய துணை செயலாளர் தமிழரசன், பொருளாளர் பழனி, வீடூர் முன்னாள் ஊராட்சி செயலாளர் ராஜா, மாவட்ட ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் சிவமையன், ஆதிக்குப்பம் பிரதிநிதி ராமகிருஷ்ணன், வெளியனூர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தங்கராசு, கிளை கழக செயலாளர் சக்கரபாணி, வீடூர் பிரதிநிதி ரமேஷ் என்கின்ற அப்பு, பேரணி கிளை கழக செயலாளர்கள் பிச்சாண்டி சுந்தர்ராஜன், செண்டியம்பாக்கம் கிளை கழக செயலாளர் மயிலம் மத்திய ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் செந்தில் முருகன், கன்னியம் கிளை கழக செயலாளர் நாகராஜ், எரளிக்குப்பம் கிளை கழக செயலாளர் கஜேந்திரன், பேரணி பிரதிநிதிகள் செல்வகுமார், சந்திரசேகர், கொல்லியாங்குணம் பிரதிநிதி முத்துவேல், தழுதாளி ஊராட்சி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ஞானசேகர், கழக நிர்வாகிகள் விலையனூர் ஏழுமலை, ரமேஷ், கவுண்டமணி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், மூத்த கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதேபோல் மயிலம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் கூட்டேரிப்பட்டு நான்கு முனை சந்திப்பில் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மாநில பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் ஆர் சேதுநாதன் தலைமையில் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மயிலம் அருகே ஊராட்சி மன்ற துணைத் தலைவியின் வீட்டின் பூட்டை உடைத்து பனிரெண்டு சவரன் தங்க நகைகள், ஒரு கிலோ வெள்ளி கொலுசுகள் கொள்ளை. மர்ம நபர்களுக்கு போலீசார் வலைவீச்சு. விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அடுத்த ஜகாம்பேட்டை பகுதியை சார்ந்த ஐயாதுரை என்பவரது மகன் ஏழுமலை, வயது நாற்பத்தி மூன்று. இவர் திண்டிவனத்தில் உள்ள புதுச்சேரி சாலையில் பாத்திரக்கடை வைத்துள்ளார். ஏழுமலையின் மனைவி புவனேஸ்வரி, வயது முப்பத்தி எட்டு. இவர் ஜகாம்பேட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக உள்ளார். இந்நிலையில் ஏழுமலை, புவனேஸ்வரி ஆகிய கணவன் மனைவி இருவரும் திண்டிவனத்தில் வாடகைக்கு குடியிருந்த நிலையில் பாத்திரக்கடையை கவனித்து வந்தனர். இவர்களது சொந்த வீடு ஜகாம்பேட்டை தலையாறு தெருவில் உள்ளது. இந்த வீட்டிற்கு வார விடுமுறை நாட்களான சனி ஞாயிறு தினங்களில் தங்கியிருந்து மீண்டும் திண்டிவனம் சென்று விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இந்நிலையில் இன்று காலை தங்களது வீடு திறந்து கிடப்பதாக அக்கம் பக்கத்தினர் ஏழுமலைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து வீட்டின் உள்ளே சென்று பார்த்த பொழுது பீரோ உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த தங்க மோதிரம், ஜிமிக்கி, தோடு, மூக்குத்தி என பனிரெண்டு சவரன் தங்க நகைகளும் ஒரு கிலோ அளவிலான வெள்ளி கொலுசுகளும் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இது குறித்து மயிலம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு திண்டிவனம் டிஎஸ்பி சுரேஷ் பாண்டியன், கைரேகை நிபுணர் A D S P Somasundaram, Mayilam sub inspector Senthilkumar உள்ளிட்டோர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தடயங்களை சேகரித்து விசாரணையை மேற்கொண்டனர். இந்த கொள்ளை சம்பவம் குறித்து மயிலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். தளபதி விஜய் அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகம் என்று கட்சியின் பெயரை அறிவித்ததைத் தொடர்ந்து வில்லியனூர் பகுதியில் விஜய் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். தளபதி விஜய் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகம் என்று கட்சியின் பெயரை நேற்று அறிவித்தார். இதனையடுத்து வில்லியனூர் தொகுதி இளைஞரணி தலைவர் எம் இ சுகுமார் ஏற்பாட்டில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தில் வில்லியனூர் தொகுதியின் தலைவர் பிரபு, இளைஞரணி உறுப்பினர்கள் அருண்குமார், வசந்த்ராஜ், பிரதீப், சஞ்சய், ராம்கி, குணசேகரன், கார்த்திக், மோகன், தீபக், சக்திவேல், அஜய், பன்னீர், வசந்த் மற்றும் திரளான ரசிகர்களும் கலந்து கொண்டனர்.
பெரம்பை லட்சுமி நாராயணம் பெருமாள் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் தை மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை முன்னிட்டு திருமஞ்சனம் மற்றும் தாயார் உட்புறப்பாடு நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரும்பை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள லட்சுமி நாராயணம் பெருமாள் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தை மாதம் வெள்ளிக்கிழமைகளில் தாயார் உட்புறப்பாடு மற்றும் திருமஞ்சனம் நடைபெறுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டும் தை மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு சுவாமிக்கு காலை திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து மாலை தாயார் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரத்துடன் உட்புறப்பாடு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தாயார் சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு நாகாத்தம்மன் ஆலயத்தில் பதிமூன்றாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பெண்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ளது அருள்மிகு நாகாத்தம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் பதிமூன்றாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அம்மனுக்கு மலர்களால் சோரணை செய்யப்பட்டு வண்ண வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து வேத மந்திரங்கள் ஓத பெண்கள் திருவிளக்கிற்கு பூக்கள் குங்குமம் கொண்டு பூஜை செய்தனர். இதில் கல்வியும் செல்வமும் பெருக வேண்டும், குடும்பத்திற்கும் உலகிற்கும் அமைதி நிலவ வேண்டும், தொழில் உயர வேண்டும், சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் பெருக வேண்டுமென வேண்டி திருவிளக்கு பூஜைகளை பெண்கள் செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. மகிளா காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற கோலப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவருமான வைத்திலிங்கம் ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். மகிளா காங்கிரஸ் சார்பில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் பிரம்மாண்டமான கோலப்போட்டி நடைபெற்றது. மாநில தலைவி பஞ்சகாந்தி தலைமையில் நடைபெற்ற விழாவில் மகிளா காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் ரமா வைத்தியநாதன், விஜயகுமாரி, தமிழரசி, சித்ரா, நிஷா மற்றும் மாநில நிர்வாகிகள், தொகுதியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்ட விழாவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மகளிர்களுக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்ததை வரவேற்கிறேன் என்றும் நடிப்பவர்களும் அரசியலுக்கு வரலாம் என துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை அவர்கள் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதற்கான அறிவிப்பில் மதம் சாதி இல்லாத சூழலை உருவாக்குவதற்காக கூறியுள்ளதை கேட்கிறீர்கள். யாவரும் மதம் சாதி பாகுபாடு பார்ப்பதில்லை. அதிகமானோர் அரசியலுக்கு வர வேண்டும். நடிப்பவர்களும் அரசியலுக்கு வரலாம். தமிழகத்திற்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். ஒரு குடும்பத்தை சார்ந்தோர்தான் தலைவராக இருக்க வேண்டும் என்பதில்லை. நிறைய இளைய தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். அதனால் விஜய் வந்ததை தான் வரவேற்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து வருவது இன்றைய சினிமா செய்திகள். நடிகர் ரஜினிகாந்த் நடித்துள்ள லால் சலாம் படத்திற்கு தடை விதிக்க கோரி புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் லால் சலாம். கிரிக்கெட்டை மையமாக வைத்து உருவாகியுள்ள இந்த திரைப்படத்தில் விக்ராந்த், விஷ்ணு விஷால் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். மேலும் இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிகர் ரஜினிகாந்த், முன்னாள் கிரிக்கெட் வீரர் கபில் தேவ் ஆகியோர் நடித்துள்ளனர். லைகா நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். ரங்கசாமி ஒளிப்பதிவு செய்துள்ளார். லால் சலாம் திரைப்படம் வருகின்ற ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது. சமீபத்தில் இந்த திரைப்படத்தின் டீசர் மற்றும் பாடல்கள் வெளியாகி ரசிகர்களிடையே கவனம் பெற்றது. இந்நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்துள்ள லால் சலாம் படத்திற்கு தடை விதிக்க கோரி சென்னை ஆணையரிடம் சமூக ஆர்வலர் ஆடியை செல்வம் புகார் மனு அளித்துள்ளார். இதில் லால் சலாம் படத்தில் நடித்துள்ள துணை நடிகை தன்யா பாலகிருஷ்ணன் தமிழர்களை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசியுள்ளார். படத்தை வெளியிட்டால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படும். எனவே லால் சலாம் படத்தை தமிழகத்தில் வெளியிட தடை விதிக்க வேண்டும். மேலும் தமிழ் மக்களின் உணர்வுகளை புண்படுத்தி நிம்மதியாக வாழும் தங்களுக்கு கலவரத்தை ஏற்படுத்தும் வகையில் படம் ஏற்படுத்தலாம். லால் சலாம் படத்தின் இயக்குனரும் நடிகர் ரஜினிகாந்தின் மருமகளுமான ஐஸ்வர்யா மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும். லால் சலாம் படத்தின் இயக்குனரும் நடிகர் ரஜினிகாந்தின் மகளுமான ஐஸ்வர்யா மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று புகார் மனுவில் தெரிவித்துள்ளார்.
பதினைந்தாவது ஜூனியர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி பத்தொன்பது வயதுக்குட்பட்டோர் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்று வருகிறது. பதினாறு அணிகள் பங்கேற்றுள்ள இந்த போட்டியில் லீக் சுற்று முடிவில் பனிரெண்டு அணிகள் சூப்பர் சிக்ஸ் சுற்றிற்கு முன்னேறின. சூப்பர் சிக்ஸ் சுற்றிற்கு தகுதி பெற்ற அணிகள் இரு பிரிவாக பிரிக்கப்பட்டிருந்தன. இதில் குரூப் ஒன் பிரிவில் இந்தியா இடம்பெற்றிருந்தது. சூப்பர் சிக்ஸ் சுற்றில் முதலாவது ஆட்டத்தில் இருநூற்று பதினான்கு ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை பந்தாடிய இந்திய அணி தனது இரண்டாவது மற்றும் கடைசி ஆட்டத்தில் இன்று நேபாளத்துடன் மோதியது. இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ஐம்பது ஓவர்களின் முடிவில் ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்று தொன்னூற்றி ஏழு ரன்கள் குவித்தது. இந்த ஆட்டத்தில் இந்திய அணி வீரர்கள் இரண்டு பேர் சதமடித்து அசத்தினர். இந்த அணியில் அதிகபட்சமாக சச்சின் தாஸ் நூற்று பதினாறு ரன்களும் உதய் சஹரன் நூறு ரன்களும் குவித்து அசத்தினர். நேபாள அணி தரப்பில் குல்சன் ஜா மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதனையடுத்து இருநூற்று தொன்னூற்றி எட்டு ரன்கள் அடித்தால் வெற்றி என இலக்குடன் களமிறங்கிய நேபாளம் இந்திய அணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் திணறியது. இந்த அணிகள் ஐம்பது ஓவர்கள் வரை தாக்குப்பிடிக்க முடிந்ததை தவிர இலக்கை நெருங்க முடியவில்லை. முடிவில் நேபாளம் நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று அறுபத்து ஐந்து ரன்கள் மட்டுமே அடித்தது. இன்றைய உலகச் செய்திகள். யூபிஐ மூலம் பணம் செலுத்தும் நாடுகளின் பட்டியலில் பிரான்சும் இணைந்துள்ளது. யூபிஐ எனப்படும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையானது சாலையோர கடைகளிலிருந்து மால் வரை அனைத்து இடங்களிலும் உள்ளது. ஜிபே, போன்பே போன்ற செயலிகளில் யூபிஐ பயன்படுத்தி நாம் இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் பணம் செலுத்தலாம் மற்றும் பணத்தை பெறலாம். இந்தியாவின் யூபிஐ சேவை உலகிற்கே முன்மாதிரியாக இருந்து வருகிறது. பல்வேறு நாடுகளும் யூபிஐ மூலம் செய்யப்படும் பரிவர்த்தனைகளை ஏற்றுக்கொள்ள தொடங்கியுள்ளன. இந்நிலையில் யூபிஐ மூலம் பணம் செலுத்தும் நாடுகளின் பட்டியலில் பிரான்சும் இன்று இணைந்துள்ளது. பாரிஸில் உள்ள இந்திய தூதரகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் என்பிசிஐயின் சர்வதேச பரிமாற்ற அமைப்பும் பிரான்சின் பரிவர்த்தனைகள் அமைப்பும் இணைந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டன. இதன்படி இனி பிரான்ஸ் நாட்டில் யூபிஐ பயன்படுத்தி பணம் செலுத்த இயலும். இனிமேல் பிரான்ஸ் செல்லும் இந்தியர்கள் யூபிஐ வாயிலாக பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள முடியும். இந்தியர்கள் இனி ஈபிள் டவரை பார்க்க வேண்டுமெனில் முன்கூட்டியே யூபிஐ மூலம் பணம் செலுத்தி ஆன்லைனில் டிக்கெட் பதிவு செய்து கொள்ளலாம். முதன்முறையாக இந்தியாவின் யூபிஐ பரிவர்த்தனையை ஏற்கும் ஐரோப்பிய நாடாக பிரான்ஸ் மாறியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.